வணக்கம் சார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா சார். கந்தர்வக்கோட்டை பக்கத்தில் உள்ள டோல்கேட்டு சார். இப்போ எத்தாப்புல தெரிகிறது டோல்கேட்டு. இந்த காம்பவுண்டு தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாமரத்துக்கு வடக்கு பக்கம் வரும். ரோடு பேஸ் தான். மொத்தம் வந்து 26 ஏக்கர் சார். ஒரு 1000 அடி தாண்டினது தான். நான் காட்டுறேன் பாருங்கள். நான் இப்போ இந்த இடத்துல இருந்தால் இந்த கம்பி வேலி போட்டுருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு வடக்கு பக்கம் தான். இந்த வடக்கு பக்கத்துலேருந்து இந்த காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற இடம் தான். காட்டுறேன் பாருங்கள். ரோடு பேஸில் போயிட்டுருக்கு. ஒரு 1000 அடியை தாண்டின இடம். லெஃப்ட் லைனு தான் சார், பஸ் கிடையாது. மொத்தம் வந்து 26 ஏக்கரு. இந்த கேட்டு வச்சுருக்காங்க. வண்டி சவுண்டில் கொஞ்சம் சவுண்டு கம்மியாக இருந்தால் சாரி சார், வேறு வழி இல்லை. ஏன்னா நேஷ்னல் ஹைவேயில் போயிட்டுருக்கேன், வண்டி அதிகமாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த இடம் வரையும் வந்துருக்கு சார். இவ்வளோ அகலம் ரோடு பேஸ் 1000 அடி தாண்டினது தான். இந்த மண் ரோடு தான் அடையாளம், பார்த்துக்கங்க. இதுக்கு தெற்கு மொத்தம் வந்து 26 ஏக்கர் சார். ஒரு ஏக்கர் வந்து 50 லட்ச ரூபா அவங்க கோட் பண்ணுறாங்க. நகரசபை தான் சார். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள் சார். Okay, thanks sir. தஞ்சாவூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 22 23 கிலோமீட்டர் வரும். கந்தர்வக்கோட்டையிலேருந்து 3 கிலோமீட்டர் வரும். 3 கிலோமீட்டர் வராது, கொஞ்சம் கம்மியாக வரும். இந்த national highway sir. Thanjavur to Pudukkottai, Madurai, Karaikudi அந்த லைனு. இதுதான் டோலு. டோலுக்கு பக்கத்தில் தான் டோல் ஆஃபீஸு. இந்த மண் ரோட்டுக்கும் இந்த பக்கம் உள்ள இடம் தான் சார். Okay sir, thanks.